பிரமிக்க வைத்த IJK மாநில மாநாடு, அலை கடலென திரண்ட IJK சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் டாக்டர் பாரிவேந்தர் டாக்டர் ரவி பச்சமுத்துவின் நெஞ்சார்ந்த நன்றி.
எல்னினோ வானிலை மாற்றத்தால் டிசம்பரில் ஏற்பட்ட வெப்பம் ஐந்தாவது உச்ச வெப்பநிலையாக பதிவாகி உள்ளதாக WMO எனப்படும் உலக வானிலை நிறுவனம் தெரிவித்துள்ளது. இது குறித்து WMO வெளியிட்டுள்ள அறிக்கையில், மார்ச் முதல் மே வரையில் வெப்பநிலை இயல்பை விட கூடுதலாக இருக்கும். எல்னினோ தற்பொழுது படிப்படியாக வலுவிழந்து வருகிறது. எல்னினோ மத்திய, கிழக்கு மற்றும் பசிபிக் பெருங்கடலின் மேற்பரப்பில் பெரிய அளவில் வெப்பத்தை அதிகரிக்க செய்கிறது. பொதுவாக அது உருவாகிய அடுத்த ஆண்டில் உலகளாவிய காலநிலையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். எனவே 2023இல் எல்னினோ உருவெடுத்ததால் 2024ஆம் ஆண்டில் அதன் தாக்கத்தை அதிகமாக எதிர்பார்க்கலாம். உலக அளவில் வெப்பம் அதிகரிப்பதற்கு காரணமான இந்த வானிலை மாற்றம் இயற்கையாகவே நிகழ்ந்து வருகின்றது. எல்னினோ பருவ மாற்றத்தால் உலகின் சில பகுதிகளில் வறட்சியும் மற்றும் பிற இடங்களில் கனமழையும் ஏற்படுகிறது. இந்த வானிலை மாற்றம் சராசரியாக ஒவ்வொரு 2 முதல் 7 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழ்கின்றது. இது பொதுவாக 9 முதல் 12 மாதங்கள் வரை நீடிக்கும். மார்ச், மே மாதங்களில் எல்னினோ பருவநிலை மாற்றம் 60% தொடர வாய்ப்பு இருக்கிறது என்று WMO தெரிவித்துள்ளது.